ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி எங்கள் கார்டனில் இருக்க ஹோம் கார்டனில் இருக்க பம்புளி மாஸ் மரத்தை தான் காமிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பூக்காய் எவ்வளோ வச்சுருக்குன்னு பாருங்கள். அதோட வீடியோ தான், அதோட பூ தான் இது. இங்கே பாருங்களேன், எத்தனை பூ இருக்குது பாருங்களேன். ஒரே இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோரு ஃபோர் டு ஃபைவ் இருக்குது, ஃபைவ் இருக்குங்க. அஞ்சு பம்புளி மாஸ் பூ இருக்குங்க. இது பாருங்களேன், பம்புளி மாஸ் பூ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். அழகாக அந்த பூக்குள்ளே போய் அந்த காய் இருக்குங்க. அது பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி நான் இந்த மாதிரி நினைக்கலங்க. ஒரு ஒன் ஆர் டூ இருக்கும். நானுமே ஒரு நாள் கவனிக்கலை. இப்போ வீடியோ எடுக்கும்போது தான் நானுமே இதை கவனிக்கிறேன். அந்த இது பூவை பார்க்கும்போது கொஞ்சம் அந்த நடுவில் அந்த காய் இருக்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் இதோட காய் பாருங்களேன், எத்தோ பெரிய காய் இருக்குது பாருங்கள். இவ்வளோ பெரிய காய் பாருங்களேன். இதை என்னால் தூக்கவே முடியலங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ எடுத்தேன். பட் இது வந்து இந்த அந்த மாதிரி வச்சு எடுக்கும்போது என்னால் அந்த வெயிட்டை வந்து ஹேண்டில் பண்ண முடியல கையில். அவ்வளோ வெயிட்டாக இருக்குதுங்க. ஆனால் அது தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப மொத்தமாக இருக்கும். இது நான் உரிக்கிறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ அனுப்புகிறேன். வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். நல்லா மொத்தங்க இதோட தோல் நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். உள்ளே பார்த்தா ஆரஞ்சு பழம் மாதிரியே தாங்க இருக்கும். சூப்பராக இருக்கும். இது வந்து பிங்க் கலருங்க. அதனால் இது கொஞ்சம் பழுக்கட்டுன்ட்டு நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் நாலு அஞ்சு பூ வைக்கிது ஒரு ஒரு இலை இதில். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் அதே மாதிரி வருதுங்க. இதில் இருந்தால் மற்ற ரெண்டுமே கீழே விழுந்துருச்சு. இது ஒன்று மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் பாருங்களேன் எவ்வளோ பெருசு, அந்த கிளையே தாங்க முடியல பாருங்கள். அப்படியே கீழே சாஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அப்படியே வளைஞ்சிருச்சு அந்த குச்சே. என் கையிலே பிடிக்க முடியலைங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இதோட பூ பாருங்களேன், கீழே பாருங்கள் எத்தனை விழுந்து கிடக்குதுன்னு பாருங்கள். நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கீழே கொட்டி கொட்டி விழுந்துருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் என் கார்டன் வீடியோஸ்லாம் நிறையா அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.